Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நான் வந்து இந்த சூரை மீனை வச்சு ஒரு டேஸ்டியான சூப்பரான ஒரு மீன் குழம்பு தான் பண்ண போகிறேன். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். அந்த தேங்காயெலாம் நம்ம சேர்க்கலை. இது வந்து ஒரு அரை கிலோ சூரை மீன் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த மீன் வேணாலும் இதுக்காக யூஸ் பண்ணலாம். ஓகே, அதுக்காக நான் ஒரு சட்டி சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்தா போதும், கால் டீஸ்பூன் போதும். அதோட கம்மியானாலும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். வெடிக்கட்டும். அது கூட வந்து நாம் இப்போ காஞ்ச மிளகாய் ரெண்டு, கொஞ்சமாக கறிவேப்பிலை, இதில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஒரு பீஸ் இஞ்சி, ஒரு இஞ்சி நீளத்துக்கு இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, ஒரு மூணு பச்சை மிளகாய், மூணு இல்லைன்னா ரெண்டாலும் போதும். அதெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வத வதக்கிடலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இஞ்சி இஞ்சி பூண்டு எல்லாமே பாதிக்கு மேல் வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். இது மீடியம் சைஸ் வெங்காயம் தான், அதனால் பதினஞ்சு சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் பொடியெல்லாம் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த மாதிரி ஒரு ஒன்றரை டீஸ்பூன் தனியாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். டீஸ்பூன் தான் எல்லாம். அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். நீங்கள் கா நல்ல காரம் உள்ள மிளகாய்த்தூள்னால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. எல்லாமே இதில் பரட்டி விட்டுடலாம். இதோட பச்சை வாசம் போகட்டும். பாருங்கள், இந்த சட்டி நல்லா சூடு, அதனால் சீக்கிரமே அது கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து ஒரு தக்காளி இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். அந்த தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நாம் கொஞ்சம் வதக்கிடலாம். ஓகே, தக்காளியோட பச்சை வாசம் போயிடுச்சு. இந்த குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்காது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு தண்ணி சேர்க்குறேன்.
ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். இது வந்து ஒரு கால் கப் தண்ணியில் குடம்புளி வந்து இந்த மாதிரி ஒரு மூணு பீஸு நான் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொதிக்கட்டும். நம்ம உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்டு டேஸ்ட்டு பார்க்கலாம். நல்லா கொதி வரட்டும். குழம்பு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய மீன் இதில் சேர்த்துடலாம். சின்னதாக கிளறிடலாம். இப்போ வந்து இதை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இருக்கட்டும். இடையில திறந்து பார்த்து கிளறிப்போம். இல்லைன்னா நீங்கள் வந்து அசைச்சு கொடுத்துக்கோங்க. அந்த பீஸெல்லாம் உடையாமல் மெதுவாக அசைச்சு கொடுக்கணும், கிளறி கொடுக்கணும். இப்போ வந்து நாம் உப்பு புளியெல்லாம் டேஸ்ட்டு பார்த்துடலாம். உப்பு வேணால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். காரம் நார்மலாக தான் இருக்குது. அதே மாதிரி புளியும் கரெக்டாக தான் இருக்குது. மீன் குழம்பு கொஞ்சம் புளி வேணும். இங்கே புளி வந்து ரொம்ப யூஸ் பண்ணாதவங்களாக இருந்தால் ஒரு ரெண்டு பீஸ் சேர்த்துக்கோங்க, மூணு பீஸுக்கு பதிலாக. ஓகே, பெரிய பீஸுன்னா, சின்ன பீஸ்னால் மூணு பீஸு வேணும். பாருங்க, நம்ம மூடி வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருந்தோம். திறந்து பார்க்கலாம். கிரேவி எல்லாம் கரெக்டாக பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்குது. சூப்பர் வாசம், சூப்பர் டேஸ்ட்டு. இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா இனி ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கறிவேப்பிலையும் கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக கிளறி விட்டுடலாம். நான் வந்து இந்த பீஸில் படாமல் தான் இப்படி கிளறேன். உங்களுக்கு அது முடியலைன்னா நீங்கள் வந்து ஒரு துணி வச்சு இந்த சட்டி எப்படி எடுத்து இப்படி அசைச்சு வச்சுக்கணும். ஓகே, இல்லைன்னா இந்த மீன் இந்த வந்து சூற மீன் ஆனதுனால சீக்கிரமாக உடஞ்சி போகாது. வேறு ஏதாவது மீன்னா சீக்கிரமாக உடஞ்சிரும். அதனால் பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம மீன் குழம்பு எவ்வளோ அருமையாக கிடச்சிருக்கு. மீன் குழம்புனா இப்படி தான் இருக்கணும், அவ்வளோ டேஸ்ட்டு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேலையும் கம்மி தான். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.